தெய்வபக்தி முக்கியமா தேசபக்தி முக்கியமா என்கின்ற இந்த வாதி சம்வாதியில தெய்வபக்தியே முக்கியம் என்ற தரப்புல நான் இன்றைய தினம் பேச வந்திருக்கேன். ஔவையாரோட ஆத்திச்சூடியில அ ஆ இ ஈலேந்து ஆரம்பிச்சு தத்தாதித்தி சொல்லும் போது என்ன சொல்றா அப்படின்னா, திருமாலுக்கு அடிமை செய், தெய்வம் இகழேல் மற்றும் கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சொல்லப்பட்டிருக்கு? ஏன்னா தெய்வ பக்தி தான் தேசத்தை காப்பாத்துறது. கான்செப்ட் ஆஃப் தேசம், தேசங்கிற தெய்வ பக்தி தான் ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன்ல தேசம் வளர்றது. பல ராஜாக்கள் தேசபக்தர்கள் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா யுத்தத்துல அவ ஜெயிச்ச விதத்தை பாருங்கோ. ஜெய் பவானி ஜெய் பவானின்னு சொல்லியிருந்தான் சிவாஜி மகாராஜா நம்மளுடைய நாட்டை மீட்டு கொடுத்தார். அதே போல ஜெய் ஏக்லிங்ஜி ஜெய் ஏக்லிங்ஜின்னு சொல்லியிருந்தான் நம்மளுடைய ராணா பிரதாப் சிங் நாட்டை மீட்டு கொடுத்தார். உத்தரப்பிரதேஷ்ல இருந்த துளசிதாசரா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இருந்த கம்பனா இருக்கட்டும், அதே போல மகாராஷ்டிரால இருந்த சமர்த்த ராமதாசரா இருக்கட்டும், ஆந்திர பிரதேஷ்ல இருந்த பத்ராச்சல ராமதாசரா இருக்கட்டும், கேரளால இருந்த எழுத்தச்சனா இருக்கட்டும், இவாளுக்கெல்லாம் சம்பந்தம் என்ன? ராம பக்தி, தெய்வ பக்தி தான் சம்பந்தம் இவா எல்லாருக்கும். அதே போல இந்தியால இருந்து வெளில வாங்கோ, விவேகானந்தருடைய சிஷ்யர் சிஸ்டர் நிவேதிதா, அதே போல ஆரோபிந்தோ மதர், இவாளுக்கெல்லாம் என்ன சம்பந்தம்? அவாள்லாம் நம்ம தேசத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலையா? நம்மளுடைய மக்கள், நம்மளோட தேசத்து மக்களே பிற தேசத்துல உக்காந்துட்டு யூஎஸ், ஆஸ்திரேலியா, யூகே அந்த பிரதேசங்கள்லாம் உக்காந்துட்டு அவாவாளுடைய அந்த குல தெய்வங்கள், நம்ம தேசத்துல இருக்கிற குல தெய்வங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலையா? தேசாந்தர கதோவாபி தீபாந்தர கதோபிவா என்று இது வந்து தெய்வ பக்தி நம்மளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது. தேசபக்தி என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டா, என் தேசம்தான் பெருசு, உன் தேசம்தான் பெருசு, என் தேசம்தான் பெருசுன்னு உலகத்துக்கே காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அலெக்சாண்டர் the கிரேட்னு பேர் வச்சுட்டு முகல், பிரிட்டிஷ், டச், போர்ச்சுகீஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும், இன்வைட் பண்ணணும், மத்த நாட்டை காங்கர் பண்ணணும், இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ராங் இன்டென்ஷன்னால, இந்த தேசபக்தினால என்னாச்சு? மத்த தேசங்களுடைய culture, tradition, way of living எல்லாம் அழிஞ்சு போச்சு தரமட்டமா. இந்தியாலேயே எத்தனை கோவில் அழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எத்தனை கோவில் அழிஞ்சிருக்கு, எத்தனை ஆர்டிகல்ஸ் போயிருக்கு, எத்தனை ஸ்கிரிப்சர்ஸ் போயிருக்கு, எத்தனை புக்ஸ் போயிருக்கு. தியாகராஜர் இருபத்தி நாலாயிரம் கீர்த்தனங்கள் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லுவா. அதுலயே கொஞ்சம் தானே இப்ப கிடைக்கிறது. அது போல இவாள்லாம் மத்த தேசத்தை அழிக்கணும் இப்படின்னு தேசபக்தினால அவளுடைய இன்டென்ஷன் ராங்கா இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு தெய்வத்வேஷி ஆனா தேசபக்தர்கள் அவளை வச்சுப்போமே. கம்சன், ஹிரண்யகசிபு, ராவணன். கம்சங்கிறவன் தேச தேசபக்தன் தான். எப்படின்னா அவன் வந்து போஜராஜாவை ஆண்டவன், ராவணன் லங்கேஸ்வரன். அது போல லங்கேஸ்வரனா இருக்கான், ஆனா தெய்வத்வேஷி. போஜரா போஜராஜ்யத்தையே ஆண்டிருக்கான், ஆனா தெய்வத்வேஷி. தெய்வத்வேஷியா இருந்ததுனால என்ன பண்ணிருக்கான், வேற மார்க்கத்துல கொண்டு போயிட்டான். சண்டை சச்சரவு, குடி போதை, அப்புறம் சனாதன தர்மத்தை அழிக்கிறது, கோஹத்தி பண்றது, கோபிராமண ஹத்தி பண்றது, பஞ்ச பாதகங்களையும் கொண்டு வருது சொசைட்டில, சொசைட்டியே அழிக்கிறது, கல்ச்சர் சம்பிரதாயம் எல்லாத்தையும் அழிக்கிறது, ஆர்ட் ஆர்கிடெக்சர் கோவில் சிற்பம் எல்லாத்தையும் அழிக்கிறதுன்னு வேற மார்க்கத்துல கொண்டு போயிட்டான். இந்த தேசபக்திங்கிறது தெய்வ பக்தி இருந்தாதான் அது பயன். சனாதன தர்மமுடைய இந்த நாடு தெய்வ பக்தியால தான் பொழைச்சிருக்கு. சனாதன தர்மமும் தெய்வ பக்தியும் இல்லைன்னா இந்த நாடு தரமட்டமா இருக்கும் எப்பயோ என்று சொல்லி என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சனாதன தர்மத்தால தான் நம்ம நாட்டுக்கே ஒரு ஐடென்டிட்டி. இந்த சனாதன தர்மம் இல்லைன்னா நம்ம நாடே இல்லை, தெய்வ பக்தியினாலதான் இந்த தேசமே நிக்கிறது என்று பல எக்ஸாம்பிள்ஸ். இல்லாத போனா Alexander the Great, British, Mughals, Dutch, போர்ச்சுகீஸ்லாம் அழிச்ச மாதிரி அழிஞ்சிருக்கும் அப்படிங்கிற வாதத்துக்கு சுபத்ரா உமாசங்கர் என்ன சொல்றாங்கிறது பார்ப்போம். மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு நம்ம சுபத்ரா உமாசங்கருக்கு.
ஸ்ரீ குருபியோ நமஹ. எதிர்த்தாப்புல எல்லாரும் ரொம்ப நன்னா தெய்வ பக்தியே முதன்மையானதுன்னா, ஆனா சாஸ்திரங்கள்லாம் மாதா பிதா குரு அப்புறம்தான் தெய்வம். அப்போ மாதாவா தெய்வமான்னு எடுத்துட்டோம்னா மாதாவுக்கு தான் முதன்மையான ஸ்தானம். பாரதத்தை என்னன்னு சொல்றோம்? வந்தே மாதரம் என்றல்லவோ சொல்றோம். அப்போ அந்த பாரத மாதாங்கிறவள் தானே முதன்மையானவள். ராஜகோபால் அவர்கள் சொன்னார், அலெக்சாண்டர் அந்த மாதிரி போர்ச்சுகீஸ் கிங்ஸ் எல்லாம் நம்ம நாட்டை வந்து ரான்சாக் பண்ணா அப்படின்னு சொன்னா அவெல்லாம் தேசபக்தாளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது. எல்லாரும் மக்களை டார்ச்சர்னா பண்ணா அவெல்லாம் எப்படி தேசபக்தாளாக முடியும்? உண்மையான தேசபக்தா ஏன் நம்ம ராமர் கிருஷ்ணர்லாம் தான் உண்மையான தேசபக்தா. அவ என்ன சொல்லியிருக்கா? ராமர் ஜனனி ஜன்ம பூமிஷ்ச ஸ்வர்காதபி கரியசி என்றல்லவோ சொல்றார். தெய்வம் தெய்வம்னு ராமரை கோவில் கட்டி கொண்டாடுறே, அந்த ராமர் சொல்றார் தாயும் தாய்நாடும் ஸ்வர்க்கத்தை விட மேலானதுன்னு. கிருஷ்ணாவதாரத்துல அர்ஜுனன் கெஞ்சனான், எனக்கு யுத்தம் வேண்டாம் நான் சன்னியாசியா போறேங்கிறான். அந்த அர்ஜுனனை புடிச்சு வச்சு தர்மியாத்தி யுத்தா ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே, யுத்தம் பண்ணு தேசத்தை காப்பாத்துன்னு தெய்வ பக்தி டீமுக்கு போற அர்ஜுனனை தேசபக்தி டீமுக்கு தெய்வமான கிருஷ்ணர் தள்ளி விடுறார்.
தெய்வத்தோட பிரதானமான தச அவதாரங்களையும் எடுத்துப்போம். தெய்வம் தெய்வமா இருப்பினும் தேசத்துக்காக போராடுறேன்னு போர்க்களத்துல வந்து தேசத்துக்காக உயிரை விடுறேன்னு தானே நிக்கிறார். இப்போ தெய்வத்துக்கே தேசம் அவ்வளவு முக்கியமா இருந்திருக்குன்னா அந்த தேச பக்தி எவ்வளவு முதன்மையானது. கோவில்கள்லாம் நன்னா இருக்கணும்னா முகமது கஸ்னி மாதிரி யாராவது கோவிலை இடிக்கிறப்போ தேசபக்தா உயிரை கொடுத்து காப்பாத்தினாதான் அந்த பெருமாளுக்கும் சேஃப்டி, உங்களுக்கும் சேஃப்டி. தெய்வ பக்தின்னு எடுத்துட்டோம்னா பெருமாளை வர்ஷிப் பண்ற மாதிரி, ஆனா தேச பக்தின்னு எடுத்துட்டோம்னா பெருமாளையே காப்பாத்துற மாதிரி ஆகுறது இல்லையா? அப்புறம் சிவாஜி மகாராஜாவை பத்தி நினைச்சோம், எந்த ராஜாவை பத்தி நினைச்சாலும் நமக்கு ஞாபகம் வர்றது அவளுக்கு பக்தி இருந்ததுன்னு அதுல்யா அவர்கள் சொன்னார்கள். ஆனா அவளை பத்தி நினைச்சாலே அந்த வாளை உருவிண்டு அந்த போர்க்களத்துல ஹீரோயிக்கா யுத்தம் பண்ற அந்த சிவாஜியை தானே நமக்கு ஞாபகம் வருது. அப்போ பிரதானமா இருந்தது தேசபக்தி தானே. நம்ம ஜனனி அவர்கள் சொன்னது போல தேசத்தை வெறுக்கிறவனுக்கு தேச துரோகின்னு தூற்றுதல் இருக்கு. ஆனா தெய்வ துரோகின்னு எந்த விசமும் இன்னைக்கு வரையிலும் கிடையாது, நம்மளாவே உருவாக்கிக்க வேண்டியதுதான். தேச துரோகின்னு தான் நம்ம சட்டத்துல தேசத்தை வெறுக்கிறவாளுக்கு இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த வருஷம் பூரா நம்ம vijayashree ஸ்கூல் ஆஃப் ஹரிகதாவோட மோட்டோவே ஜெய் பாரத் செவன்டி ஃபைவ். இதுல அங்க எதிர்த்தாப்புல தெய்வ பக்தி பேசுறாளே, எல்லாரும் இந்த வருஷம் பூரா தேசபக்தியிலேயே ரிசர்ச் பண்ணி தேசத்துக்காக பேட்ரியோட்டிக்கா உயிரை விட்ட ராஜாக்களுடைய ராணிகளுடைய சரித்திரங்கள் எல்லாம் எடுத்து ஆர்டிகல்ஸ் போட்டு மகான்களோட சரித்திரங்கள்ல கூட அவளை சோசியல் ரிஃபார்மர்ஸ் நம்ம சொல்றோம்னா அந்த தெய்வ பக்தாளுக்கு எவ்வளவு பேட்ரியோட்டிசம் இருந்திருக்கணும் இல்லையா? அவாள்லாம் எவ்வளவு தேசத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கான்னு அவளை பத்தின சரித்திரங்களையும் சொல்லி பாரத் செவன்டி ஃபைவ்னு புக்கே ரிலீஸ் பண்ணா நம்ம அதுல்யாஜி இருக்காளே, அவ இன்னைக்கு தொடக்கத்துல தேசத்தை பத்தி அவ்வளவு சொல்லிட்டு தேசமே முதன்மையானது, எவ்வளவு தேசத்துக்கு ஹெரிட்டேஜ் எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இப்போ தெய்வ பக்தி டீமுக்கு பேசுறா. வருஷம் பூரா தேசபக்தியிலே ரிசர்ச் பண்ணிட்டு தெய்வ பக்தி தான் முதன்மையானதுங்கிறா. அவளுக்குலாம் என்னோட பணிவான நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்மளுடைய ஸ்கூல்லையே ரொம்பவே experienced and very very elderly member பேச வரா நிரஞ்சனா அவர்கள். வண்டர்ஃபுல் சுபத்ரா உமாசங்கர். ஒரு ஒரு பாயிண்ட்டும் ஆணித்தனமா இருந்தது. குரல் கீச் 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 கீச்சுன்னு சொன்னாலும் அந்த கீச்சு போய் எட்டு அடி தூரம் பதினாறு திக்குலையும் எட்டுற அளவுக்கு ஆணி அடிச்ச மாதிரி பேசியாச்சு நிரஞ்சனா.
எல்லோருக்கும் நமஸ்காரம். ராதே கிருஷ்ணா. இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு தெய்வ பக்தி. நம்மளுக்கெல்லாம் மன்னி அழகா தீம் கொடுத்துருக்கா பாரத் செவன்டி ஃபைவ் அப்படின்னு. அப்படி பாரதத்துக்கு வேணா seventy five, eighty five, ninety five நம்மளால நம்பர் கொடுத்துட்டே போக முடியும். ஆனா பக்தியை நம்மளால நம்பர் வச்சு டிஃபைன் பண்ண முடியுமா? முடியாது.
நம்ம பூமியே ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது நம்மளெல்லாம் பாலனம் பண்ணதே சாட்சாத் அந்த பகவான் தானே. ஹிரண்யாக்ஷன் பூமி தேவிக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கும் பொழுது பகவான் தானே வராக அவதாரம் எடுத்து நம்ம எல்லாரையும் காப்பாத்தினார். நம்ம இந்த மார்கழி வைபவத்தை அனுபவிக்கிறோம்னா அதுக்கு காரணமும் அந்த பகவான் தானே. நம்மள சிருஷ்டி பண்றதும் அவர்தான், ஸ்திதி பண்றதும் அவர்தான், சம்ஹாரம் பண்றதும் அவர்தான். சிருஷ்டி ஸ்தித்யந்த காரகாமித காமித பலத சமானகாதிர சசிபதினுதாதி மதர நுராகராகர ஜிதகத சாரகித ஜகதானந்தகாரக ஜய ஜானகி பிராணநாயக ஜகதானந்த காரகா. அப்படி இந்த ஜகத்துக்கே ஆனந்தம் தரக்கூடியவர் சாக்ஷாத் அந்த ராமர் தான் அப்படின்னு தியாகராஜர் பஞ்சரத்ன கீர்த்தனையில சொல்லியிருக்கார். இந்த தேசம் இந்த பூமி மட்டும் கிடையாது, இதை தவிர இருக்கிற மத்த கிரகங்கள் மெர்குரி, வீனஸ், மார்ஸ், இது எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கிறவர் சாக்ஷாத் அந்த பகவான் தான். அந்த ரகுபதி தானே எல்லாத்துக்கும் அதிபதி. சகல கிரக பல நீனே சரசிஜாக்ஷ. அப்படி அந்த சகல கிரகங்களுக்கும் பலமா இருக்கிறவர் சாக்ஷாத் அந்த பகவான் தான் அப்படின்னு புரந்தரதாசர் சொல்லியிருக்கார். நம்ம இந்த தெய்வ பக்தி பண்றதுனால நம்மளுக்கு குரு பக்தி, மாத்ரு பக்தி, பித்ரு பக்தி, பதி பக்தி, ஏன் தேச பக்தி நம்மள இடத்துக்கு வரத்துக்கு காரணமே தெய்வ பக்தி தான். அது மட்டும் இல்லாம சதாசிவ பிரமேந்திரால் என்ன சொல்றாருன்னா, பரிபாலித சரசி ஜகர்பண்டம் பரம பவித்ரே கிருத பாஷாண்டம் பிபரே ராமரசம் ரசனே பிபரே ராமரசம். பரிபாலித்த சரசிஜ கர்ப்பண்டம், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும், இந்த உலகத்துல இருக்கிறவா மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல ஜனனம் எடுக்க போறவாளையும் காப்பாத்துறது சாட்சாத் அந்த ராமரும் அந்த ராமநாமும் தான். அது நம்மளை காப்பாத்துறது மட்டும் இல்லாம நம்மளை பவித்திரமாவும் ஆக்குறது. நம்ம முதல்ல ஒரு நல்ல மனுஷனா இருந்தா தானே நம்ம தேசத்துக்காகவே போராட முடியும். அப்ப நம்மள நல்ல மனுஷனா ஆக்குறது எது? சாட்சாத் அந்த ராமரும் அந்த ராமநாமும் தான். நம்ம இந்த தெய்வ பக்தி பண்றதுனால நம்மளுக்கு மட்டும் அதோடைய பலனும் புண்ணியமும் கிடையாது, நம்ம ஜெனரேஷன்ல இருக்கிறவா எல்லாருக்கும் அதோடைய பலனும் புண்ணியமும் கிடைக்கிறது. நம்ம இந்த தெய்வ பக்தி பண்றதுனால மோக்ஷ மோதந்தே பிதரோ நிருத்யந்தி தேவதாः சனாதா சேயம் பூபவதி. நம்ம இந்த தெய்வ பக்தி பண்றதுனால நம்மளுடைய பித்ருக்கள் சந்தோஷம் அடையறா, நம்மளுடைய குலதெய்வங்கள்லாம் சந்தோஷம் அடையறது. ஏன் பூமியை காப்பாத்துறதுக்கு ஒரு ரக்ஷகன் கிடைச்சிட்டானே அப்படின்னு பூமி தேவியே சந்தோஷப்படுவாளா அந்த ரக்ஷகனை பார்த்து. அப்படி பூமிக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அந்த தெய்வ பக்தி தானே மேலானது. அப்ப தேச பக்தியோட தெய்வ பக்தி தான் சிறந்தது என்று சொல்லி என்னுடைய வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். ராதே கிருஷ்ணா.
வாமனர் திருவிக்ரமாவதாரம் எடுத்த மாதிரி இருக்கு. பாட்டாலேயே மயக்கிட்டா. பேச்சு பாட்டு பாட்டு பேச்சு ஒரு ஹரிகதையாவே ஆயிடுத்து. டூ ரவுண்ட்ஸ் பிலோ புல்லட் ரவுண்ட்ஸோட நம்ம முடிச்சுக்கணும் அந்த வாதி சம்வாதிய. ஒரே ஒரு statement you have to place. அதுக்கு அவ அப்ஜெக்ஷனை சாஸ்திரப்படி ஏதாவது ஒரு இதிகாச புராணம் ஸ்லோகம் ஏதாவது ஒரு சாங் வச்சு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும். ஸ்டார்ட் பஸர் ப்ரெஸ் பண்ணிட்டு அவ அவ பேசணும். ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. Start the bullet round, just two three rounds.
அஹ் இப்போ நம்ம நேஷனல் ஆந்தம் கேட்குறோம். நேஷனல் ஆந்தம் போட்டாலே I bet you everything இவ இந்த தெய்வ பக்தி பத்தி பேச வந்திருக்கிற இந்த மூணு பேருமே எழுந்து நிப்பா.
National national anthem பாடினா தெய்வ பக்தின்னு இருக்கிறவாளும் நிக்கணும். Can you object?
இதுக்கு நானே அப்ஜெக்ஷனும் சொல்லி அதுக்கான அப்ஜெக்ஷனையும் சொல்ல முடியும்.
இல்ல ஆப்ஜெக்ட் செகண்ட் ரவுண்டும் வச்சுக்கலாம், but can you object for this?
Yeah.
National ஆந்தம்னு வச்சா ம்
சரி, இப்போ நேஷனல் ஆந்தம் அப்படின்னு போட்டோம்னாக்க நம்ம எல்லாரும் எழுந்து நிக்கணும் அப்படின்றத நம்மளா உணர்ந்தும் எழுந்துக்கிறோம். And it is a law. ஆனா தெய்வ பக்தி அப்படின்னு போறச்சே கோவில்ல போய் உட்காந்துட்டா இருக்கோம், பெருமாளை பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா நம்ம எழுந்து நிப்போம் இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வரும் இல்லையா? அதுதான் தெய்வ பக்தி.
பெருமாளை பார்த்தா நிக்கிறோமே, அதான் அப்ஜெக்ஷன்.
இல்ல அதுல்யா அவர்கள் சொன்னா
அப்ஜெக்ஷன் பாயிண்ட் கிவன். பெருமாளை பார்த்தா நிக்கிறோம். Yes, next.
வேற மதத்தினர்கள்லாம் பெருமாளை பார்த்தா எழுந்து நிக்க மாட்டா. ஆனா நேஷனல் ஆந்தம் பாடினா எல்லாரும் எழுந்து நிப்பா.
அவ அவளுடைய ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ்க்கு ஏத்த மாதிரி எழுந்து நிப்பா இல்லையா?
இப்போ எழுந்து நிக்கிறது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
நேஷனல் ஆந்தம் பாடினா அந்த ரிலீஜன் ரிலீஜியஸ் பிலீஃப்ங்கிற அந்த பார் கூட கிடையாதே, எல்லாரும் எழுந்து நிப்பாளே.
அததான் நான் சொல்றேன், எல்லாரும் பேட்ரியாட்டிசம் இருக்கிறவா மட்டும் அது வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ஆக்ட். நம்மளுக்கு எப்படி தெரியும்?
சரி, அந்த அந்த பாயிண்ட் விட்டுடலாம்.
it's not it's just
Let's go to the next statement. Next statement. நம்ம வந்தே மாத்திரத்துக்கும் நிக்கிறோம், வந்தே பாரதத்துக்கும் நிக்கிறோம், நம்ம பெருமாளுக்கும் நிக்கிறோம். ஓகேயா? பெருமாளே நிக்கிறார் திருமலையில.
just single point.
உற்று.
சட்டப்படி குற்றம் இல்ல, நேஷனல் ஆந்தம்க்கு நிக்காம இருக்கிறது சட்டப்படி குற்றம் இல்லைன்னு மட்டும் சொல்லிக்கிறேன்.
Next. Sit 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 and sit sit.
எங்க- எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. நீ என்ன சொன்ன, சுபத்ராஜி என்ன சொன்னான்னா, செகண்ட் ரவுண்ட்ல என்ன சொன்னான்னா, the Alexander the Great, Dutch, போர்ச்சுகீஸ்லாம் இது ராங் எக்ஸாம்பிள். அதுக்கு பதிலாக என்ன சொன்னேன்? ராமர் கிருஷ்ணர் தெய்வம்.
கிருஷ்ணர்
ராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேருமே தெய்வம்.
தெய்வம் தெய்வம் தேசபக்தால
ராமர் கிருஷ்ணர்,
ராமர் கிருஷ்ணர்
எக்ஸாக்ட்லி
ராமர் கிருஷ்ணர்.
ரெண்டு பேருமே ராமாயண
தெய்வமா இருக்கிறதுனால அதை தேசபக்தியை காண்பிச்சிருக்கா. Wonderful point, point taken.
Ram ராமரும் கிருஷ்ணரும் மகாபாரதத்திலும் சரி பாகவதத்திலும் சரி தேசபக்தி தானே முக்கியம்னு சொல்லியிருக்கா.
அது தெய்வம் காண்பிக்கிறது.
நீங்க
That is his point. <laughs>
தெய்வத்துக்கே ஆனா முக்கியமா இருக்கிற தேசபக்தி தானேப்பா.
நீங்க என்ன பண்றேன்னாக்க, பக்தி சாஸ்திராணி மனநியானி நீ எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சு அதுல பெருமாள் ஏதோ ஒரு இடத்துல தேசத்தை பத்தி சொல்லியிருக்காரு. எவ்வளவோ விஷயங்கள் தெய்வ பக்தியை பத்தி இருந்தோம்.
Wonderful point.
கரெக்டா அதை மட்டும்
Twenty four thousand shlokas of ராமாயணத்துல
தசாவதாரங்கள்லயுமே பெருமாள் எதுக்கு எடுத்தார்? மச்ச வராக அவதாரம் பூமியை காப்பாத்துறதுக்கு. அப்ப அவர் தேசபக்தி இருந்ததே.
அது பெருமாள் எடுத்தாருன்னு தானே நம்ம பேசுறோம். எவ்வளவு freedom fighters இருக்கா
press the buzzer, press the buzzer and talk.
நம்மளுடைய பாரத தேசத்துல. எவ்வளவு
பெருமாள் தெய்வம்னா அவர் பாட்டு வைகுண்டத்துல இருக்கலாமே, எதுக்கா இறங்கி வந்து தேசத்தை காப்பாத்தினார்?
ஆஹ்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சண்டை போடாதீங்கப்பா. புல்லட் ரவுண்ட் ஃபயர் ரவுண்டா ஃபிளேம் ரவுண்டா மாறிட்டு இருக்கு.
சண்டை ஆறுது, சண்டை ஆறுது.
Let's have let's have silence, silence. Court மாதிரி ஆயிட போறது. அப்புறம் நான் வந்து ஒரு சுத்தியல் எடுத்தேன் வந்து சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்னு. Press the buzzer, then I will ask you to talk and then Subhadra உட்காந்துக்கோ. ஸ்ப்ரிங் ஆக்ஷன் மாதிரி இருக்கு. So as soon as you have a point, you just press the buzzer. நான் yes you can answer சொல்றேன். நீங்க we will maintain Vijayashree decorum. Yes please.
Janani அவர்கள் சொன்னா, இந்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு காரணமே அந்த போர் வீரர்களா தான். அவளுக்கு அந்த தேசபக்தி இருந்தாதானே நம்ம அவளை இந்தியாவுக்காகவே போராட முடியும் அப்படின்னு அவ சொன்னா.
அது
அவ நினைச்சுட்டு இருக்கா நம்மளுக்கெல்லாம் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சு கொடுத்தோம் அப்படின்னு. ஆனா நம்ம இன்னும் நம்மளுடைய அஞ்சு சென்ஸ் ஆர்கன்ஸ்க்கும் டிபெண்டா தானே இருக்கோம். காது கண்டதையும் கேட்கறது, கண்ணு கண்டதையும் பாக்குறது, வாய் கண்டதையும் பேசுறது. அப்ப நம்ம அப்ப நம்ம எப்ப நம்மளுடைய மாயைய தாண்டி வரோமோ
தெய்வ
சோ வண்டர்ஃபுல்.
அப்பதானே நம்ம வந்து
நிரஞ்சனா, ஏழு வயசா ஏழு வயசா எழுபது வயசாங்கிறது தான் எனக்கு அப்பப்போ நிறைய.
தெய்வ பக்தி. சரி, நிரஞ்சனா அவர்கள் சொல்றா ஃபைவ் சென்சன்ஸ கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவுறது தெய்வ பக்திங்கிறா. மேக்சிமம் தெய்வ பக்தியால என்ன பண்ண முடியும்? அந்த பர்சியூவர் அப்லிஃப்ட் ஆவா, ஸ்பிரிச்சுவலி இன்ட்ரெஸ்டட் பீப்புள் சேர்ந்து அப்லிஃப்ட் ஆயிப்பா. ஆனா தேசபக்தா நேஷனையே சேர்த்து காப்பாத்துறா. அந்த பர்சன் நல்லவனா கெட்டவனா அனிமலா இல்ல மனுஷனான்னு கூட பார்க்காம நேஷனுக்கே ப்ரொடெக்ஷன் என்ஷூர்டு இல்லையா?
தெய்வ
We are going to conclude with this. Yes. Objection. Okay. Objection. Yes.
தெய்வ பக்தி அப்படின்ற விஷயம் இருக்கிறதுனாலதான் தேசபக்தி அப்படின்ற விஷயமே உதிக்கிறது. நீங்க எல்லாம் சொன்னீங்களே பெருமாள் சாஸ்திரத்துல இருந்து எது சொல்லியிருக்கார், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுதானே தேசபக்தி அப்படின்ற உணர்வே நம்ம எல்லாருக்குள்ளேயும் உருவாகிறது.
Okay, we'll conclude with this session. Wonderful bullet round. Vijay Shri's Vaadi Samvadi for Deshabhakti and Deva Bhakti. தீர்ப்பு என்ன கொடுக்கட்டும்? தெய்வத்தோட சேர்த்து தேசம், தேசம் எவ்வளவு முக்கியமோ தெய்வம் அவ்வளவு முக்கியம், தெய்வம் எவ்வளவு முக்கியமோ தேசம் அவ்வளவு முக்கியம். அதனால தேசபக்தர்களால எவ்வளவு கான்ட்ரிபியூஷனோ தெய்வ பக்தர்கள் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிட்டா அப்படின்னு சில பேர் கேட்பா.
தியாகராஜரால என்ன கான்ட்ரிபியூஷன் தேசத்துக்கு? புரந்தரதாசரால என்ன கான்ட்ரிபியூஷன் தேசத்துக்கு? கேட்டா ஒவ்வொரு மனசையும் அப்லிஃப்ட் பண்றது தான் பிக்கெஸ்ட் கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் the தேசம். ரோடு போடுறது மட்டும் கான்ட்ரிபியூஷன் இல்ல, இல்ல பெரிய பெரிய டேம்ஸ் கட்டி இண்டஸ்ட்ரி கட்டுறது கான்ட்ரிபியூஷன் இல்ல. ஒவ்வொரு மனதையும் பரிபக்குவப்படுத்த தான் தெய்வ பக்தர்கள் தேசத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கிற ஒரு பெரிய விஷயம். ஒரு விவேகானந்தர் எப்படி வந்தார்? ராமகிருஷ்ண பரமஹம்சரால. சிவாஜி மகாராஜா எப்படி வந்தார்? சமர்த்த ராமதாசரால. So every Deshabhakta has a guru who is a தெய்வ பக்தா பிஹைண்ட். அப்போ தேசமும் தெய்வமும் ரெண்டு கண்ணு மாதிரி, அதனால சண்டையே போட முடியாது. இந்த கண்ணு தான் முக்கியம், அந்த கண்ணு தான் முக்கியம்னு. கண்களே நீங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால with that we finish Vaadi Samvaadi. That was an excellent bullet round. ரொம்ப ரேபிட் ஃபயரா இருந்தது, வெரி வெரி ரேபிட்.